ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வம் வேண்டுமா? அப்போ விளக்கேற்றுவதற்குமோ இதை மட்டும் செய்யுங்க போதும். இந்த உலகத்தில் வாழும் அனைவருக்கும் சில ஆசைகள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு நம்மிடம் போதுமான அளவிற்கு பணம் தாங்க இருக்காது. பணம் இருந்தாலும் எவ்வளவு ஆசைகள் தான் நம்மளால் நிறைவேற்றி கொள்ள முடியும்? ஆசைகளுக்கு ஒரு எல்லையே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக செலவு செய்யும்போது எடுக்க எடுக்க உங்கள் செலவு குறையாமல் மென்மேலும் சேர்ந்து கொண்டே தாங்க இருக்கும். நீங்கள் தினசரி வீடுகளில் சாமி கும்பிடுபவராக இருந்தாலும் சரி, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சாமி கும்பிடுபவர்களாக இருந்தாலும் சரிங்க, விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களின் செல்வம் எடுக்க எடுக்க குறையாமல் உயர்ந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரத்தை முடிவு செய்து கொண்டு பூஜை அறையை சுத்தப்படுத்தி தயார் செய்து வச்சுக்கோங்க. நீங்களும் குளித்துவிட்டு அல்லது கை கால்களை கழுவிவிட்டு பெண்கள் முகத்தில் குங்குமமிட்டு மங்களகரமாக பூஜை அறையில் உள்ள விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுவதற்கு தயாராக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்துல சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து அதனுடன் பன்னீர் ஊற்றி நன்கு குழைத்து கொள்ளுங்கள். பின் உங்கள் பூஜை அறையில் சுவற்றில் அல்லது வீட்டில் எந்த இடத்திலும் வேண்டாலும் நீங்கள் ஓம் ஸ்ரீ அக்ஷயம் என்ற வார்த்தையை அந்த மஞ்சளை தொட்டு நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். பின்பு தீபத்தை ஏற்றி மனதில் உங்கள் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி தாயாரை நினைத்து எங்கள் வீட்டில் செல்வ வளம் குறையாமல் இருக்க வேண்டும் என மன உருகி வேண்டிக்கோங்க. இதேபோல் தினந்தோறும் சுத்தபத்தமாக பயபக்தியோடு தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக ஏற்கனவே எழுதிய வார்த்தையை துணியால் அழித்துவிட்டு மீண்டும் மஞ்சளை தொட்டு ஓம் ஸ்ரீ அக்ஷயம் என்ற வார்த்தையை எழுதி அதன் பின் விளக்கை ஏற்றி இதுபோல் தெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வந்தால் முதலில் உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருந்தால் உங்கள் பண கஷ்டம் தீர்ந்து அள்ள அள்ள குறையாத அளவிற்கு செல்வம் சேருங்க. மேலும் உங்கள் வீட்டில் உள்ள எழுத தெரிந்த குழந்தைகளை வைத்து இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதினால் இந்த பூஜை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இப்படி இந்த பூஜையை நீங்கள் தினசரி கடைபிடித்து வந்தால் பணம் இல்லாதவர்களிடம் பணம் வந்து சேரும். அதிக அளவு கடன் சுமையை சுமப்பவர்களுக்கு ஒரு விடிவு காலம் வரும். உங்கள் வீட்டில் பல நாட்களாக சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தால் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி அந்த சுபகாரியங்கள் நடக்குங்க. இப்படி இந்த பூஜையை தினசரி கடைபிடித்து வந்தால் போதுங்க, உங்கள் வாழ்வில் பண கஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடம் இருக்காதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.